ஆஹா கல்யாணம் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் மகா வீட்டுக்கு வந்து பாட்டி, தாத்தா, அஜய் மூணு பேருமே வராங்க. மகாவை வந்து எவ்வளவோ வற்புறுத்தி கூப்பிட்டு பார்க்குறாங்க. ஆனால் மகா வந்து வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. பாட்டியும் தாத்தாவும் வெளியே கிளம்பலான்னு போகும்போது கோடீஸ்வரி சொல்கிறாங்க, ராஜலட்சுமி அம்மாவுக்கு இப்படி ஒரு பொண்ணு இருந்தால் அவங்க இப்படி பண்ணுவாங்களா? என் பொண்ணு அவங்க ஒரு நாளுமே மருமகளை ஏற்றுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் தாத்தாவும் வீட்டுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் ராஜலட்சுமி வீட்டில் வீட்டில் இருக்காங்க. பாட்டிக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. வந்த உடனே மகா வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் எப்படி வருவா, அவள் ரொம்ப கோவமாக இருக்கா, நாங்கள் எவ்வளவோ சொல்லி கூப்பிட்டு பார்த்தோம், அவள் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரூமில் வந்து பாட்டி தாத்தா இருக்காங்க. அப்புறம் ராஜலட்சுமி போகிறாங்க. கோடீஸ்வரி அம்மா கேட்குறாங்க, அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தால் அவங்க இப்படி பண்ணுவாங்களான்னு சொல்லி நாங்கள் மூஞ்ச கொண்டு எங்கே வைக்கிறது, இதுக்கு காரணம் நீ தான், ஒரு ஃபோன் பண்ணியாவது கூப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கோவமாக திட்டி விட்டுறாங்க. ராஜலட்சுமி வந்து மகாவுக்கு கால் பண்ணுறாங்க. மகா வந்து அட்டன் பண்ணுறாங்க. ஆனால் ராஜலட்சுமி வந்து பேசலை. அத்தை அத்தைன்னு எவ்வளவோ சொல்கிறாங்க, ஆனால் பேசாமே வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அவன் மட்டும் வந்துட்டான், நான் மட்டும் அங்கே இருந்து என்ன பண்ண முடியும்? நான் எவ்வளோ நாள் கோவப்பட்டவன் கூட நீ என்னை இந்த வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு தானே சொன்னேன், ஆனால் நீ இப்போ என்னடி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி அவங்க தங்கச்சியை பிடிச்சி திட்டுறாங்க. சூர்யா ஏதோ தப்பு பண்ணிட்டாரு தான், கௌதம் பண்ணாத தப்பா நான் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கலையா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது ராஜலட்சுமி வராங்க வீட்டுக்கு. உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மகா கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாவும் அவங்களும் தனியாக ரூமில் நிற்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.